எல்லோருக்கும் வணக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன்களை பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அதாவது காலசக்கரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இந்த ராசி பலன் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து பொருந்தாது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பொருந்தாது. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற ஜோ சாதா ஜாதகம் பார்க்குறவங்கள அஸ்ட்ராலஜிட்டு யாரோ ஒருத்தர் பார்த்து உங்களுக்குள்ளான முழு பலனை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன் வந்து எப்படி இருக்கும், உங்களுடைய கால கணிப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பதிவை தொடர்ந்து அடுத்து ஒரு சில பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன ராசியினுடைய பலன்களை வந்து தெளிவாக பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலங்களில் யார் உங்களை வந்து ரொம்ப கெட்டவங்கன்னு யாரெல்லாம் உங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே வந்து மாறிடும். உங்களை கெட்டவன்னு சொல்கிறவங்க சொன்னவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ரொம்ப நல்லவங்க, இவன் வந்து நேர்மையானவன் சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி காலங்கள் வந்து அப்படி வந்து உங்களுக்கு வந்து துவங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உழைப்பு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கோம், அதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான ஊதியம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஊதியம் கிடைக்கும், வருமானங்கள் வந்து அதிகமாக இருக்கும். உழைப்பில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. இப்போ ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறவங்க ஒரு சில பேர் நம்ம உழைப்பு தான் நமக்கு உயர்வை தருங்கிற உணர்வுகள் வந்து உங்களுக்கு மேலோங்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளோட பெ பெரிய பெரிய ஆளுங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா பலருக்கு வந்து தொடர்பு ஏற்படும். பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சில பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அதில் மரியாதை இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒரு அதிகாரம் இல்லை, நான் வேலையில் வந்து ரொம்ப கீழ்த்தங்கி ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைத்து உங்களை வந்து ஒரு சில அதிகாரங்கள் கிடைக்கும். அதே பாத்தீங்கன்னா நல்ல காரியங்களை செய்து புகழ் பெற்று மாலை மரியாதை. ஒரு சில பேருக்கு வந்து ஊரில் வந்து நல்ல விஷயங்களை செஞ்சுட்டான், அந்த ஏரியாவில் இருக்காங்க, அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு நல்லது செஞ்சான், மாலை மரியாதை கொடுத்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ச்சிக்கும் உச்சியிலே உங்களை வந்து அழைச்சிட்டு செய்வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகள் நிறையா இருக்கும். ஒன்று ரெண்டு மூணுலாம் கிடையாது, எண்ணிக்கை அளவே இல்லாமல் பத்து பதினஞ்சு அந்த மாதிரி நினச்சி ரொம்ப ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு சொந்தம் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொண்டாடுவாங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டிலேயோ உங்கள்கிட்டயோ ரொம்ப ஹேர் பண்ணி பேசுகிற மாதிரி அதை பண்ணுறேன் இதை பண்ணுற மாதிரி ரொம்ப உரிமை கொண்டாடி பேசுவாங்க. அது வந்து உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும்.
ஒரு சிலருடைய ஆசைகளை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வானவில்லையே வளைக்கணும், பெரிய பெரிய ஆசையாக இருக்குது, சின்ன சின்ன ஆசையெல்லாம் போட மாட்டீங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லாமே எளிமையாகவே நிறைவேறிவிடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல நாளாக ஒரு திட்டம் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த திட்டமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பெறும். உங்களுடைய சாமர்த்திய தினத்தை வந்து பார்த்துட்டு உங்களுடைய எதிரியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆ இவனுக்கு என்னடா இவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருக்கிறான், வாய் அடிச்சு போயிடும், இவன் நான் நம்ம வந்து இவனை என்னமோன்னு நினச்சேன், இவன் பெரிய ஆளாக இருந்திருக்கான், இவனுடைய வெற்றியை பார்த்து வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா வாய் அடித்து மெய் செலுத்து போக வேண்டிய ஒரு கால நேரங்கள் வந்து ஏற்படும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோய் நொடி வந்து அவ்வப்போது தோன்றி தோன்றி மறையலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா டக் ஒரு டாக்டரை பார்த்து அதை வந்து கவனம் செலுத்தி நீங்கள் ஹேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில பேருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு. ஒரு சில பேருக்கு நல்ல யோகங்கள் கூடி திருமணத்தோட கூடிய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு செல்வ செல்வ செழிப்போட வாழக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். வாழ்க்கையை பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலங்களை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் அதை அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதாவது சனி பயிற்சி பலன்களை பற்றி முக்கியமான பலன்கள் எல்லாம் வந்து அதில் தரப்போகிறேன். நீங்கள் இதுவரை தந்த காலங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நல்ல விஷயங்கள் இருக்கும், கெட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ எந்தெந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் நான் தர்றேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.